வீட்டில் இந்த ரேக்லாக் இது யூஸ் பண்ணியிருக்கீங்களா இல்லை?
ரேக்லாக் தான் பழக்கணுங்க.
ரேக்லாக் பழக்கியிருக்கீங்க ஸ்பீடெல்லாம் எந்த அளவுக்கு போகணும்?
பழக்கியிருக்கேங்க கொண்டு போனால் நான் ஸ்பீடு ஒன்றும் விட்டு பார்க்கலைங்க, சும்மா பழக்கியிருக்கிறேங்க.
வண்டி வச்சா ஓடும்.
ஆமாங்க.
சரி சரிங்க.
நான் ஸ்பீடு விட்டு பார்க்கலைங்க.
ஸ்பீடு விட்டு பார்க்கல.
இப்போ இந்த செவலை வந்து ரெண்டு பக்கமே போகிறீங்க, மரத்தில் ஊட்டினாலும் போகுது, இடத்துல ஊட்டினாலும் போகுங்கிறீங்க அது எப்படி ரெண்டுக்குமே பழக்கம் பண்ணியிருக்குதுங்களா சரி சரி.
ரெண்டு பக்கமே வருங்கண்ணா ரெண்டு பக்கமே பழக்கியிருக்கிறேங்க வேறு வேறு காலை கூட வச்சு அதை பழக்கியிருக்கிறேங்க
இந்த ஓ சரி சரி. இந்த காரி வந்து இடத்துல மட்டும் தான் வளர்த்து தான் பழக்கிருக்கு ஓ சரி சரி சரி.
வளத்தில் மட்டும் தான் பழக்கியிருக்கேன்.
இது காரிக்கு என்ன காது சிறுசாக இருக்கு?
காது வாட்டியிருக்காங்க
ஆனால் இது காய் அடித்து காது வாட்டி இருக்கிறாங்க. இது பூச்சியாக இருக்குது, அப்படியே விட்டுருக்குறேங்க
ஓ ஓ சரி சரி காரிக்கு வந்து காய் அடித்து உடத்தட்டி இருக்குங்க
அப்படியே விட்டீங்க
ஆமாங்க.
சரி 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 சரி. இது வந்து ரேட் அனுசரித்து கொடுக்கலாமாண்ணே?
அனுசரித்து கொடுக்கலாம்.
அனுசரித்து கொடுக்கலாம். நேரில் வந்து பார்த்துட்டு பேச அனுசரித்து கொடுக்கலாங்கிறீங்க.
நேரில் வந்தாங்கன்னா பார்த்து அனுசரித்து இல்லை தனித்தனியாக வேணாலும் கொடுக்கலாங்கண்ணா
இப்போ இந்த ரெண்டுமே வந்து ஒட்டுக்கா தான் கொடுப்பீங்களா இல்லை தனித்தனியாக யாராச்சும் கேட்டாலும் கொடு தனித்தனியாக
தனித்தனியாக வேணாலும் கொடுக்கலாம்.
தனித்தனியாக கேட்டாலும் கொடுக்கலாம்
கேட்டாலும் கொடுக்கலாம் அப்போ தனித்தனியாக கொடுக்கும்போது இந்த செவலை என்ன ரேட்டு வருங்க அது கார் என்ன ரேட்டு வரும்
ஆனால் செவலை எழுபத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க தனியாக காரி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு சொல்கிறாங்கண்ணா ஆமாங்க.
சரிங்க ஐம்பத்தி அஞ்சு. சரிங்க ஆ, சரி ஓகே.
இப்போ.